ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று நான் சமைக்கவிருக்கும் சமையல் காய்கறி காய்கறி கூட்டு. காய்கறி கூட்டுனா காய்கறி காய்கறிகள்லாம் போட்டு அப்படியே பெரட்டல் மாதிரி அப்படியே கிரேவியாக சமைக்கிற சமையல். ஓகே, காய்கறி கூட்டுன்னு வாங்க. இது காய்கறி காய்கறி கிரேவின்னு சொல்லுவாங்க. கிரேவினா கூட்டு குழம்பு மாதிரி. ஸோ இன்று நான் இதுதான் செய்ய போகிறேன். நான் இந்த இதுதான் நான் இன்றைக்கி வந்து சமைக்க போகிறேன். ஓகே, இந்த சமையலை தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இந்த இந்த காய்கறி கிரேவியை, காய்கறி கூட்டு பெரட்டினாப்பில் எடுக்கணும்ல, இதை வந்து மலாயில் வந்து சம்பால்னுவாங்க. சம்பால்னா சம்பால்னா தமிழில் வந்து கிரேவி மாதிரி பெரட்டுற மாதிரி எடுக்கிறது. இது வந்து மலாயில் வந்து சம்பால் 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 ரெசிபி. தமிழில் காய்கறி கூட்டு குழம்பு, குழம்பு இல்லை காய்கறி கூட்டு கிரேவின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இங்கிலீஷில் வந்து வெஜிடேபிள் வெஜிடேபிள் கிரேவின்னு வாங்க. இதுக்கு நான் வந்து தேங்காய் பால் ஊற்றலை, கோகோனட் மில்க் நான் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஓகே, இது வந்து ஒயிட் ரேடிஷ் ஒயிட் ரேடிஷ் டைகான்னு வாங்க. ஒயிட் ரேடிஷ் டைகான். அது அப்புறம் கொஞ்சம் சின்ன துண்டாக நான் வெட்டி வச்சுருக்கேன். ஒயிட் ரேடிஷ் வச்சுருக்கேன். இதோட பேரே ஒயிட் ரோடி ஒயிட் ஒயிட் ரேடிஷ் டைகான்னு தான் சொல்லுவாங்க இதோட பேர். அப்புறம் கேரட் இருக்குது, கேரட்டு கொஞ்சோண்டு இருக்குது. ஓகே, கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன் இது குழம்புல போடுறதுக்கு. பிறகு டொமேட்டோ இருக்குது, ஒன்று ஒன்று வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் வெட்டி வைப்பேன். வெட்டி வச்சுட்டு அப்புறம் நான் சமையல் கொண்டு கொண்டு பண்ணுவேன். ஓகே, இது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு நாலு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டேன். ஒயிட் ரேடிஷ். இது வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து இது பெரிய சைஸு பச்சை மிளகா. ஓகே, இது பொரிக்கலாம் மாவு போட்டு. இது வந்து அச்சாறு மாதிரி செய்யலாம், பிரட்டுறதுக்கும் பாய்க்கலாம், சோசஸ்லாம் போட்டு பிரட்டலாம். இது வந்து பாய்ச்சி இந்த பெரிய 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 ஜாதி இந்த மிளகாயை பாய்ச்சி குழம்பு வைக்கலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் குழம்பு வைக்கிறேன். இந்த மிளகா மட்டும் போட்டு பாருங்கள், பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பொரிக்கலாம், குழம்பும் வைக்கலாம்.
அச்சாரும் செய்யலாம். ஓகே, இது பெரிய சைஸு. இன்னொரு நாளைக்கு குழம்பு வைக்கிறேன் இதில், அது சமைப்பேன் அது பிறகு இன்னொரு நாள். இது கத்திரிக்காய், கத்திரிக்காய் இரண்டு இருக்குது பார்த்துங்க. இதெல்லாம் வந்து நான் தோலெல்லாம் சீவிட்டு கழுவி தோல் சீவி வச்சுருக்கேன். இதை நான் வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். முதல்ல இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டு பிறகு வந்து சமையல் வீடியோ எடுப்பேன். இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் ஊற்ற மாட்டேன், தேங்காய் பால் ஊற்ற மாட்டேன். பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், ஒர்க் கொஞ்சம் குறவாக தான் இருக்கும். இது வந்து ஈஸி ரெசிபின்னுவாங்க. ஈஸி ரெசிபின்னா ரொம்ப சுலபமாக சமைக்கிற சமையல். மொள உரப்பு இருக்கும், ஆனால் குறவாக இருக்கும். இதனுடன் வேறு ஏதாச்சும் உரப்பாக ஏதாச்சும் பிரட்டெல்லாம் இருந்தால் அதில் இதை கடிச்சிக்கிட்டு இது சாப்பிட்டுக்கிட்டு சோறோடு போட்டு அந்த கோழி அரைச்சியோ அல்லது மீனோ பொரிச்சதோ இதோட இந்த இது இது இந்த குழம்பு சோறில் ஊற்றி சாப்பிட்றப்ப சைடிஷாக சைடிஷை சைடிஷ் உணவாக கோழி பெரட்டல், முட்டை பொரியல் அல்லது கோழி பொரியல் கோழி பொரியல் ஏதாச்சும் வேறு ஏதாவது காய்கறி பிரட்டல் ஏதாச்சும் செய்கிறீங்களா? எந்த எது வேணுனாலும் கொஞ்சம் உரப்பாக வந்து கொஞ்சம் சமைச்சு அதாவது அது அதுக்கு துணை உணவாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நான் ரொம்ப உரப்பு போ போடலை, கொஞ்சம் குறவாக தான் போடுறேன். ஓகே, இதுக்கு நான் புளி ஊற்றலை, ஒரு தக்காளி பழம் போடுறேன். ஏன்னா இது கொஞ்சமாக தான் நான் செய்ய போகிறேன். ஓகே, இது வந்து காய்கறி கூட்டு குழம்பு, காய்கறி கூட்டு காய்கறி கூட்டு தான் அது, குழம்பு இல்லை, காய்கறி கூட்டு. ஓகே, இதுக்கு வெங்காயம் வந்து வெங்காயம் வந்து நாலு வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நாலு வெங்காயம் இருக்குது, பூண்டு கொஞ்சம் இருக்குது. நாலு வெங்காயம் பூண்டு, அனியனை அனியன் அண்ட் கார்லிக் இருக்குங்க. இங்கே உப்பு இருக்குது, சால்ட்டு. இது வந்து மிக்ஸ்டு ஃபெனக்ரிக் ஸ்பைசஸ்ன்னுவாங்க. இது வந்து தாளிப்பு, பெரட்டலில் குழம்பு வைக்கிறதுக்கு போடுறது. இது வந்து பட்டை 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 மிளகானா சாரி பட்டைன்னு வருது. இது வந்து மீன் மசாலை தூள். இது பாருங்கள், இப்போ தான் நான் கொட்டி வச்சேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வாங்கினது. அது மீன் மசாலை தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதனால் மல்லி தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகத்தூள், வேறு எதுவுமே இதில் கலக்க வேண்டாம், எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது ஃபிஷ் கறி பவுடர். ஓகே, இதுதான் நான் போட்டு இப்போ சமைக்க போகிறேன். வந்து தண்ணி வச்சுருக்கேன், வாட்டர் இருக்குது. ஓகே, தண்ணி வச்சுருக்குது. இது தேவையான அளவு வேணுங்கிற அளவு நான் ஊற்றிக்குவேன் அப்புறம். ஓகே, தண்ணீர் வந்து தேவையான அளவு அப்புறம் ஊற்றிக்குவேன். இவ்வளவு தான். இதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ கேமராவை அந்த சைட்டில் திருப்பி நான் சமையல் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, அந்த சைட்டில் திருப்பணும். இது வந்து சமைக்கிற மேஜ் இல்லை, அந்த சைடு. ஓகே, நம்ம I will continue later.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ சமைக்கிறேன், சமைக்க தொடங்குறேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதுக்கு பிறகு சமையல் வந்து தொடரும். ஓகே, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். எண்ணெய் அதிகம் ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றுறேன். இந்த காய்கறி கூட்டு செய்கிறதுக்கு தண்ணீர் பால்னு வாட்டரியாக இருக்கும்ல, அது நான் பாய்க்கிறேன். கொஞ்சமாக ஊற்றுவேன். தேங்காய் பால் ஊற்றுறேன். இதுக்கு பிறகு அந்த fenugreek spicy fenugreek spicy fenugreek spices இருக்குல்ல, கடுகு தாளிப்பு, அது கொஞ்சம் போடுறேன். இது கொஞ்சம் போட்டுட்டு பூண்டு போட்டுட்டு இப்போ வெங்காயம் அனியன் போடுறேன். இப்போ நான் நான் சமைக்கிற என் சமையல் மெத்தட் இந்த காய்கறி கூட்டு, காய்கறி கூட்டு சமையல். ஓகே, இது வந்து நான் கொஞ்சம் திக்காக தான் எடுப்பேன். தேங்காய் பால் ஊற்றலை. தேங்காய் பால் ஊற்றினா அது ஃபேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். தேங்காய் பால் பாய்க்கூடாதுன்னு இல்லை, தேங்காய் பால் குழம்புக்கு பாய்க்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் இப்போ அடிக்கடி நம்ம சமைக்கிறோம், மிளகாத்தூள் போட்டு ஏதாச்சும் குழம்பு பரட்டல் இருக்குது, அதுக்கு வந்து அப்பப்போ வந்து நம்ம தேங்காய் பால் இல்லாமல் நம்ம சமைக்கலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு, இது போதும். தக்காளி பழம் போடுறேன். ஓகே, தக்காளி பழம் ஒன்று தான் வெட்டி போட்டிருக்கேன். புளிப்பு புளியெல்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது வந்து காய்கறி கூட்டு, தக்காளி பழம் இருக்கிறதுனால இது போதும். ஸோ இப்போ இதுக்கு பிறகு இது கொஞ்ச நேரம் கிளறிட்டு இது கிளறிட்டு என்ன பண்ணணும், இந்த பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் பெரிய ஜாதி பச்சை மிளகாய் பொரிப்பதற்கு, இன்னொன்று வந்து மிளகாய் பஜ்ஜி செய்வாங்க. அதுக்கு வந்து இன்னும் பெரிய மிளகாய் இருக்கும், பச்சை லைட் பச்சை கலரில், கிளி பச்சை கலரில் இருக்கும். அதுதான் போட்டு மிளகாய் பஜ்ஜி செய்வாங்க. இதுவும் போட்டு செய்யலாம். ஓகே, இதுவும் போட்டு நம்ம சமைக்கலாம். மிளகாய் பஜ்ஜி செய்யலாம், மிளகாய் குழம்பு செய்யலாம், மிளகாய் பச்சடி செய்யலாம், தொக்கு தொக்கு செய்யலாம். சோறு சாப்பிட்றப்ப சைடிஷ் மாதிரி சா போட்டு சாப்பிட்றதுக்கு. ஓகே, இது நான் இதில் போட்டு கொஞ்சம் அப்படியே திரட்டுறேன்.
ஏன் இது வந்து சீக்கிரமாக போட்டால் அந்த மிளகான்னா, இந்த எண்ணெயில் வந்து இந்த மிளகாய், பச்சை மிளகாய், பெரிய ஜாதி பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் வதங்கணும். இது பாருங்க, சாதாரண நார்மல் மிளகாலாம் சின்னதாக இருக்கும். இது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த மிளகாய் பஜ்ஜி செய்யறதுக்குள்ள அந்த பெரிய ஜாதி மிளகாய் மாதிரி, ஆனா அந்த மிளகாய் பஜ்ஜி செய்யறதுக்குள்ள அந்த மிளகாய் இல்லை, இது அந்த மாதிரி பெரிய ஜாதி பெரிய சைஸு மிளகாய். இதுவும் பஜ்ஜி செய்யலாம், ம் இதுவும் பொரிக்கலாம் மாவு போட்டு. ஓகே, இப்போ இது போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது, கேரட் இருக்குது, முள்ளங்கி இருக்குது. இதெல்லாம் நான் எல்லாத்தையும் நான் போட்டுடுறேன். ஏன்னா இப்போ இதை நான் வைக்கிறது வந்து கொஞ்சமாக தான் வைக்கிறேன். அது இன்னொரு நாளைக்கு எப்போ எனக்கு சமைக்கணும்னு நினைக்கிறேனோ, அதாவது இந்த மிளகாய் இந்த மிளகாய் குழம்பு வைக்கிறேன். மிளகாய் குழம்பு அது தனியாக வேற மாதிரி விற்கிறது. இது வந்து மிக்ஸ் வெஜிடேபிள் கிரேவி, இது வேற, மிளகாய் குழம்பு வேற. ஆனால் நான் இதில் வந்து மிக்ஸ் வெஜிடேபிள் குழம்புல மிளகாய் போடணும். இது பெரிய சைஸ் மிளகாய். இது லேசாக தான் உரப்பு இருக்கும், ரொம்ப இருக்காது. அதோட இந்த தண்ணி பால் என்ன ஒரு தண்ணி பால் டின் இது ஊற்றுறான்ல, தண்ணீர் பால் டின் ஊற்றுறான்ல, அதனால அந்த உரப்பு கொஞ்சம் இருந்தாலும் அது எடுத்துரும், அதை கவர் பண்ணிடும். ஓகே, இது வந்து வச்சு இப்போ கத்திரிக்காய் போடுறேன். கத்திரிக்காயை நீள வாக்கில் நீட்டாக வெட்டியிருக்கேன். ஓகே, இதை வந்து இங்கிலீஷில் பிரிஞ்சல்னு வாங்க, மலாயில் தெருவங்கன்னு வாங்க, தெருவங்க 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 மலாயில் தெருவங்கன்னு வாங்க, இங்கிலீஷில் பிரிஞ்சல்னு வாங்க. பிரிஞ்ச பிரிஞ்சல்னா தமிழில் கத்திரிக்காய். இது கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் தான் நான் போட்டிருக்கேன் இதில். இது போட்டு கிளறிட்டு பிறகு மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் கறி பவுடர், ஃபிஷ் கறி பவுட்ரு நான் ஆட் பண்ணுறேன். Fish curry powder fish curry powder one tablespoon, two tablespoon. மிளகாத்தூள் போட்டதும் கொஞ்சம் பெரட்டி விடணும், அப்போ தான் அந்த வாசமாக இருக்கும், குழம்பு வாசமாக இருக்கும். ஓகே, இப்போ கொஞ்சம் தான் பெரட்டி இருக்கிறேன், லேசாக கிளறி விட்டுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து சாரி இந்த தண்ணியில் வாட்டர் வந்து வாட்டர் இங்கே இருக்குது. இந்த தண்ணி வச்சுருக்கான்ல இந்த ஜக்கில், இந்த தண்ணி அதில் நான் ஊற்றுறேன்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அவசர சமையல், சீக்கிரம் சமைச்சு முடிக்கிற மாதிரி சிம்பிள் ரெசிபி, அதே சமயம் சுவையான சமையல். கூட்டு குழம்பு, காய்கறி கூட்டு குழம்பு. அப்பப்போ இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு சமைச்சு சாப்பிடலாம். ஏன்னா நாக்கு நாவு இருக்குல்ல, நாவுக்கு வந்து சுவை கொடுக்கறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. நல்லா சுவையானதாக நம்ம வந்து சமைச்சு சாப்பிடணும். கொஞ்சம் டிஃப்ரெண்டாக மாற்றி மாற்றி சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் குழம்பு. நமக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு எப்பவும் ஒரே மாதிரி கோழிக்கறி, மீன் கறி, ஆடு கறி, இது நெத்திலி சம்பளம், இந்த இது மீன் சம்பளம் இருக்கும். சம்பல்னா சாரி விவசாய ஃப்ரெண்ட்ஸை, சம்பல்னா கிரேவி. இது இப்போ நான் சம்பல் சம்பல்னு சொல்கிறது மலாய் வார்த்தை, தமிழ் வார்த்தை இல்லை. தமிழில் வந்து சம்பால் இல்லை. மலேசியாவில் பெரும்பாலும் சம்பாலில் தான் சொல்லுவாங்க கிரேவியை. ஓகே, இது மாட்டிக்கிச்சு இந்த இது கத்திரிக்காய். இதை வேவிட்டு கொஞ்ச நேரம். ஸோ இப்போ இது இப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ம் இது வந்து அடுப்பு வந்து வேகமாக வைக்கக்கூடாது, ஏன்னா ஸ்லோவாக வேகணும். ம் முதல்ல வேகமாக வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆக்கிடணும்.